காலைல டீ தான் டிஃபன் எங்களுக்கு. சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ வந்து பாம்பு பண்ணி போயிட்டு அங்கே உள்ளே போயிட்டு வீடியோ எடுத்து போடுறோம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. வீடியோக்குள்ளே போடலாமா? சேனல் ஓனர் நானா இவரானு எனக்கே தெரில. அவ்வளோதான், கண்ணாடி போட்டார். மொ முதல்ல கூட ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க. நாங்கள் ரொம்ப வெயிட் மனுஷாக இருக்குது,
இந்தியா.
ரொம்ப இருட்டாகுது.
பாருங்க குட்டி, பாருங்க.
இங்கே இங்கே வாங்க, இதை படிங்க, ஸ்பீச்சை படிங்க. இங்கே பாருங்க,
சதுப்பு சதுப்பு நில முதலை.
இங்கே ரொம்ப வளருது. காலையிலே போட்டிங்களோ? ஆ, எவ்வளோ ஆஃபாக போட்டா?
புல்லு எல்லாமே தூங்கிருந்தாங்கிறாங்க. ரொம்ப சோம்பேறியாங்கிறாங்க. நம்மள மாதிரி சுறுசுறுப்பா யாரும் இருக்க மாட்டாங்க.
அப்புறம் ஏன் நம்ம லீவு போட்டோம்?
தம்பி இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. நம்ம லீவு போடல, சண்டேல வந்திருக்கோம். Sunday holiday.
Sunday time Holiday.
Okay,
ஐயோ, அப்போ எடிட்டிங் எடிட்டிங்கில் பண்ண முடியாதா இது?
சண்டேல வந்து
இங்கே பாரு, இங்கே பாரு, இவன் தான் வந்து இது crocodile. சரி, crocodile என்றான் இவன் அலிகேட்டர்.
கங்கை நீர் முதலை, கங்கை நீர் முதலை.
ஆமாம், இதோ பத்துனுக்கிற பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, வாங்க. நான் சொன்னல மூக்கு கூர்ப்பாக இருக்குன்னு சொன்னல, அவர் தான் இவர்.
எங்க எங்க ஓ ஓ அவர்தானா இவரு? பின்னேற அது எவ்வளோ நீட்டை ஒரே அடி நீட்டுக்கு முதல்ல கூறாது.
இது சின்னதுங்க.
முதலை,
இன்னொரு வாட்டி.
சோயா மிஸ் முதலை. இந்தியாவில் காணப்படுவது இந்தோ
சுவா சுவா மாசாயா ஹவசையா தோசை மாமையா இது முதலையா ஆ பார்க்குறான்.
இந்தியாவில் காணப்படுவது இந்தோனேஷியா மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் மட்டும் காணப்படும். இப்போ தமிழ்நாட்டிலையும் இருக்குது இது, சென்னையில்,
கிண்டியில்
சென்னை கிண்டி. தம்பி உன் சைஸுக்கு தண்ணி இருக்கு தம்பி ராஜா. அது
யாரோ அடிச்சு மூஞ்சி வீசி வச்சுட்டுக்கிறாங்க, அதான் பார்த்துன்னுக்குறான்.
ஏன் நவரவே மாட்டீங்களா?
இங்கே தோ இங்கே ஒருத்தர் இருக்கிறார் பேர் சிலையாட்டம்.
இதா ஐயோ
இதோ இவர் தான் சிலை முதலை. சத்தியமாக நம்ம வீட்டில் எத்தனை பொம்மை நினச்சிப்பானுங்க தெரியுமா இதெல்லாம். ஆ ஓ
ஹாய்
ஆ ஏய், அவன் வெளிநாடு இங்கிலீஷில் சொல்லு, வெளிநாட்டுக்காரன் அவன்.
கேந்திர. நான் தமிழ்நாட்டில் வந்து தமிழ்ல தான் பேசணும்.
பா வேறு லெவலு.
எம்மோ
எம்மோ எம்மோ
ஒரு ஆளு ஒரு அளவு அப்பா இது.
முந்நூறு வருஷம் வாழ்கிறோம். ஆமாண்ணா, அர்த்தம் புரிஞ்சுக்கோ. யாருக்குமே அந்த அதிர்ஷ்டம் இல்லை.
உப்பு நீர் முதலை வங்காள விரிகுடா, அந்தமான் நீர் நீர்கோபா கடலோர பகுதியில் தென்
அவனை காட்டணும்ல பாருங்கள். பொக்கல பொக்கல இன்னும் அது பொக்கல எருமைல இது முதல்ல சென்னை பாம்பு பூங்காவில் மிகப்பெரிய இங்கே பாருண்ணா.
எருமை. வங்காள விரிகுடா, அந்தமான் நிக்கோபார். ஏய் படிக்கிறானா நான்?
ஆ படி செப்பு.
வங்காள விரிகுடா, அந்தமான் நிக்கோபார் கடலோர பகுதிகள் தென்கிழக்கு ஆசியா முதல் ஆஸ்திரேலியா வரை காணப்படும்.
ஹாய் கைஸ், இவனை வந்து நிறைய பேருக்கு தெரியும்.
போடு போடு போடு. ஹலோ காய்ஸ், பாருங்க, இவர் தான் பச்சை வந்தி. நேரத்துக்கு நேரம் மாறுவாங்க. மனுஷாலே எப்படி மாறுறாங்க இல்லையோ, ஆனால் இவர் அதுமாரி மாறுவாங்க. இவரை வச்சு தான் நிறைய பேருக்கு வந்து பச்சை வந்து பேர் வச்சுக்கிறாங்க. அப்போ அப்போ நேரத்துக்கு நேரம் மாறுற மாதிரி. ஜூம் பண்ணி காட்டுங்க, அவர் தெரில மச்சனுக்கு.
உங்களை தான் ஜூம் பண்ணிட்டேன்.
என்ன ஜூம் பண்ணி போய் வாங்க.
ஏ இப்படி போனவா?
இது முப்பது, எடை ஐம்பத்தஞ்சு கிலோ,
ஐம்பத்தஞ்சு கிலோவா?
சாரி ஐநூற்றி ஐம்பது கிலோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு பிறந்தது. அப்போ வயசு என்ன ஆகுது அவருக்கு? தொண்ணூற்றி மூணு, வயது முப்பது.
அதான் முப்பதுன்னு போட்டாங்களே. என்னோட சின்ன பையன், ஆனால் என்னோட உள்ள உருவத்தில் எவ்வளோ பெருசாகிறான் பாரு.
எப்பா முப்பது வருஷமா எப்படி ஆகுது இது?
நான் முந்நூறு வருஷம் வாழ்வான் அவன்.
முந்நூறு வருஷமா
ஆமாம் ஆமாம், வயசு வந்து முந்நூறு வருஷம்.
மேலே ஏறி குச்சா அவள் தான்.
அப்படியே போ, நடந்து போ.
ఏ బొమ్మటి దూకోగానే బొమ్మ అనుకుని.
பெரிய முதலையை பார்த்தோம். இப்போ பாருங்க, சின்னது குட்டிங்க, ரெண்டு மூணு பேர் தான் இருக்கிறாங்க பாருங்க.
కళ్ళు కూడా ఆడుతుంది స్వామి. ఆ చెల్ల అర్థం స్వామి. డోర్ తెరిచి పెడతా స్వామి, మరి చెప్తున్నావు. ఆ డోర్ తెరిచి పెట్టింది అది.
நல்லா சாப்பிட்டு டயர்டாக தூங்கினுங்கிறாங்க. பல்ல பத்தியா உங்களுக்கு?
பழகலை
ఇగో, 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 రాస్వామి.
రాయించుకుంటా.
సార్ నన్నేసి పెడతారు.
మరి.
இதுதான் அது உண்மை.
விட்டுறதுடா
பார்க்குது எவனா நம்ம புதுசாக எங்கள் ஏரியாவுக்கு வந்துக்கிறான்.
தம்பி, நான் தான்.
அது நிற்கிறார் பாருங்க உங்கள் ஏகே. அவர் காஃபி ஆர்டர் பண்ணிக்கிறார். அதுவும் நாற்பது ரூபா தான். டீ நாற்பது ரூபா தான், காஃபி நாற்பது ரூபா தான்.
இவங்க ரெண்டு பேரும் நிற்கிறானுங்க ரொம்ப நேரமாக. நான் போகும்போதோட ஃபுல் வியூ காட்டுறேன். நான் சொன்னல உங்களுக்கு காஃபி வாங்கினாருன்னு, இதோ இதுதான் காஃபி. அண்ணா எவ்வளோண்ணா காஃபி?
Forty rupees.
Forty ருபீஸா? நான் நெக்கில் பற்றி இவருக்கு ம் கேட்டால் ஹை கிளாஸ் தான் இவர்.
பா, நான் ஹை கிளாஸ் இல்லைப்பா, நான் லோ கிளாஸ் பாம்பா.
ம் நல்லாவே இல்லை உண்மையாக சொன்னால்.
பசி எடுக்குதுப்பா, சாப்பிடலான்னு வந்தா நாற்பதான்றாங்க.
இன்னும் வந்து ஆளுக்கு அறுபது ரூபா போட்டு நூறுரூவாவில் எதனா சாப்பிட்லான்னு பார்த்தா ஒரு செட்டு பூரி கேட்டால் நூறு ரூபாய், ஐம்பது ரூபாய். சரி உள்ளே போகிறதுக்கு முன்னாடி எதனா சாப்பிட்லான்னு சொல்லிட்டு காலைல சாப்பிடல. நானும் உங்களுக்கு அசோகன் நான் சாப்பிடல. சரி எதனா சாப்பிட்லான்னு சொல்லிட்டு உள்ளே வந்தால் ஜூன்னு ஒரு ஒரு ஷாப் ஒன்று இருக்குது. உள்ளே போய் சாப்பிட்லான்னு பார்த்தா ரைஸ் இரநூத்தம்பது ரூபா, வெஜ் ரைஸ் நூற்றி எண்பது ரூபா, ஒரு செட்டு பூரி நூறுரூபா, ஒரு செட்டு பரோட்டா வந்து நூறுரூபா, இந்த டீ நாற்பது ரூபா. எனக்கு தெரிஞ்சு இன்னும் அஞ்சு ரூபா போட்டால் மூணு பேர் குடிக்கலாம். இப்போ கூட டீ பதினஞ்சு ரூபா ஆக்கிட்டாங்க, மூணு பேர் குடிக்கலாம். அந்த அளவுக்கு எங்களுக்கு இந்த ஷாப் உங்களுக்கு காட்டுறேன் போகும்போது பாருங்க. வேறு லெவல் ஷாப்பு. ஹை கிளாஸ் மட்டும்தான் வர முடியும் போது, லோ கிளாஸ் யாரும் வர முடியாது எனக்கு தெரிஞ்சு. இந்த ஷாப் நேம் தான் ஜூ காஃபி. இப்போ வந்து நம்ம பாம்பு பாம்பு பண்ணிக்க போக போகிறோம்.
பார்வைக்கோசம் வச்சுக்கிறது எல்லாமே உயிர் இல்லாத ஒரு பச்சோந்தி, நீர் உடும்பு, இது வந்து பாம்பு,
இது சார பாம்பு தானே?
பாம்பு, இது சார பாம்பு, இது ராஜநாகம். ராஜநாகம் ஒரு போட்ட முட்டை இது. ஆனால் முட்டை கிடையாது, முட்டை மாதிரி. இவர் தான் ராஜநாகம். இருவட்ட நல்ல பாம்பு, நான்கு இயந்திர நாகப்பாம்பு, அத்தியாச நல்ல பாம்பு, ஒரு வட்ட நல்ல பாம்பு, இருவட்ட நல்ல பாம்பு, அந்தமான் நல்ல பாம்பு.
ஏய் ஒரிஜினல் பாம்புப்பா, ஒரிஜினல் பாம்பு.
ஒரிஜினல் பாம்பா தம்பி?
ம்
பிளாஸ்டிக்கு ஒரிஜினல் பாம்புன்ற அது கூட தெரில உனக்கு. எல்லாமே ஒன்று.
இங்கே இங்கே.
வந்து என்ன பச்சை வந்தியா?
இங்கே பாரு, இது எப்படி விட்டு வச்சுக்குது ஆமையா? இதா ஆ இது எப்படி ஆமையை விட்டு வச்சுக்குதா? ஆமையை எப்படி விட்டு வச்சுக்குது?
நீச்சல் அடிக்குது பாரு. ஏய் பிளாஸ்டிக்டா பைத்தியம். ஏன்னா முயிட்டு மாட்டாரா அவரு? ஒரு
இப்போ அங்கே பார்த்தல, அங்கே பார்த்தல, அதான் இது.
ஓனான் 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 கிடையாது, அது கிடையாது, இது ஓனான். இது
இது இதுதான் அப்படி ஆமை பெருசா. ஐயே மூஞ்ச பாரு,
தம்பி பச்சைவந்தி வேற ஓனான் வேற. இங்க பாருங்க, நீ படிங்க.
அங்கே படி. ஆ நீ படி, நீ பார்த்துருந்தா ஓனா தான் அதுவும்.
பச்சைவந்தி வேற ஓனான் வேற.
ஆஹா, உயிர் உயிரை வந்துட போகுது. முக்கிய செய்திகள். இறந்த பாம்புகளை பார்த்து நீங்கள் கண்டு மகிழுங்கள். இங்கே இங்கே இந்த மீன் தான் நாங்கள் பிடிச்சி பிடிச்சி விடுவோண்ணா. இது பேர் வந்து லைன் ஃபிஷ்ஷு.
கடல் வாழும் உயிரினம்.
லைன் ஃபிஷ் இது பேர். இது வந்து விஷம். இது வந்து முள் மேலே பட்டால் மாறு அடிக்கும் இந்த மீன் வந்து.
விஷமா?
இதுக்கு பேர் தான் லைன் ஃபிஷ். சூப்பராக பார்க்க மீன். எங்கள் தூண்டில் அதிகமாக மாட்டோம் இதுதான். இவன் வந்து ஃபைண்டிங் நீமோ மாதிரி.
இவர் குட்டியார், அவர் யார்? இவரு
இவன் வந்து white black.
white and Black.
இவன் வந்து ஜீப்ரா. இந்த பேர்
ஜீப்ரா அந்த கண்டல்ல ஓட்டுவாங்க ஜீப்ரா. அதுவா
ஆ உண்மையே தான். இந்த மாதிரி பேசினா வச்சுக்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவோம் நம்ம வீடியோவை. வீடியோ எடுக்க விட்டா நல்லாயிருக்கும்.
ஆ
வீடியோ எடுக்க விட்டா நல்லா இருக்கும்ண்ணா. இதோ அங்கே பண்ணாங்கல்ல அந்த காட்சி, இதோ இந்த கண்ணாடி இருக்குங்களா, அதான் அது.
எது பண்ணாங்க? ஆ
தன்மையுடைய பாம்புகள் என்ற தவறான கருத்து நிலவுகிறது. நீர்ப்போலி பாம்புகள் இந்திய பாம்புகளிலேயே மிக
இன்னைக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
ம்
விஷமுள்ள பாம்பு.
இதோட இந்த செய்தி முடியுது. இதோட சிறுவர் பூங்கா இதோட நாங்கள் முடிச்சுக்கிறோம். அதுதான் நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துச்சு. உங்களுக்கு மறக்காமல் வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, பாய். அவ்வளோதாங்க, வெளியே வந்தாச்சு நம்ம. இதோட நம்ம சிறுவர் பூங்கா நம்மளோட விலாகு முடிந்து விட்டது.
வழியில அவ்வளோதானா?
இதோட வீட்டுக்கு போகிறோம். ட்ரெயினை பிடிச்சி. பாய் பாய், சியோ. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா. வாங்க மிஸ்டர் உங்கள் AK உங்கள் உரையை ஆடுங்க.
ஹாய், எல்லாம் பாருங்க. நம்ம எல்லாமே பாம்பு பார்த்தோம், முதல்ல பார்த்தோம், ஆ சாரி ஆமை பார்த்தோம், நிறைய உயிரினங்களை பார்த்தோம். நல்லா பார்த்து கண்ணு கழிச்சோம். எப்படி இருந்தது? எனக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருந்தது. உங்களுக்கு எப்படின்னு தெரில. உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ல நீங்கள் சொல்லுங்கள். Okay okay bye.